வாழ்க்கையா இவ்வளவு மோசமா போவு ஐயா. இது என்ன மானங்கட்ட சீசே, ஒரே தடுமை முடிச்சு காய்ச்சலா இருக்குது. நல்லா படுத்து படுத்து உறங்குனா கொல்லான்னு இருக்குது. சவத்தை போட்டுக்கிட்டு ஏதாவது வேலைக்காவது போயிடலாம். அஞ்சுக்கு பத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டிய நிலைமையா இவ தப்பா நம்ம நிலைமை. உறங்குவோம். இப்படியே முடிச்சிருந்து எனக்கு செய்ய போறோம். கண்ணை செஞ்சு உறங்குனா கொல்லாம்.
யாச்சி யாச்சி
என்னடி என்னதான் இருக்க என்ன?
யாச்சி, என் மவன் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கான். ஆ படிச்சு முடிச்ச பிறகு வேலை ஏதாவது இருந்ததுன்னா உங்க மவன்கிட்ட கேட்டு சொல்லுவேல.
யாருட்ட? ஏன் மோன்ட்டியா சீமையை வித்தவன் ஏடி பாட்டியாங்க இருக்க. நீ வேற கடுப்பு முறையை காட்டாத. அவன்கிட்டலாம் கேட்க முடியாது. அவனாங்க என்ன வேலை பார்க்கான்னு எவனுக்கு தெரியும்? சென்னை சென்னைன்னு போனான் என்ன வெண்ணையை தச்சிட்டு கிடக்கானோ. அவன்கிட்டலாம் கேட்க முடியாது. போன் போட்டா சும்மா சொல்லி வைக்க.
சரி ஆச்சி, சொல்லி வைங்க. படிப்பு இப்ப முடிய போகுது. ஏதாவது வேலை கிடைச்சா கொள்ளலாம். ஊர்லயே உங்க மகன் தான் வெளியூர்ல இருக்கான், அதனால கேட்டேன்.
வெளியூர்ல கடப்பா. சரி நான் போன் போடும்போது சொல்லுங்க.
ஆ சரி ஆச்சி.
அவன் பெற்றவனுக்கே ஆயிரம் ரூபாய் தரதுக்கு அவ்வளவு அழுக அழுகான். இதுல இவன் மோகனுக்கு வேலை முடிச்சு தருவான வேலையா போறா இல்லவா பாக்கெட் சொல்லுவான். இப்படியே முடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒருத்தலா வந்து வாச்சி வாச்சின்னு குடஞ்சிட்டு கிடப்பாளுவா. பேசாம கொஞ்ச நேரம் தூங்குவான் நிம்மதியா.
எம்மா பிரியாணி வச்சு கொடுத்துருக்க, அப்பதுக்கு இருந்த அழுக. அவ எந்த பையன்கிட்டையும் பேசலாம விளையாட்டுக்கு தான் பேசின, சும்மா இரி.
எம்மா நான் உண்மையிலேயே விளையாட்டுக்கு தாம்மா பயக்கள்கிட்டலாம் பேசுவேன், காலேஜ் பைக்கள்கிட்ட. நீ நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
எதுவும் இருக்காது. பொம்பளை பிள்ளைகளை பெத்துக்கிட்டு வயிற்றுல தீயையும் கெட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதா. அப்ப என்னத்துக்கு பிரியாணி எல்லாம் வச்சிருக்க? சோத்துல விச விச கலந்துட்டியா இப்படி?
எம்மா சோத்துல என்னத்தையும் கலந்து தந்து கொள்ளலான்னு பாக்கியோ?
தப்பி தவறி அப்படி ஏதாவது நீங்க பையன்கிட்ட பேசிக்கிட்டோ ஓடிக்கிட்டோ சாடிக்கிட்டோ இருந்தேன்னா இப்படி என்னத்தையும் தந்துருங்கன்னு உங்க அப்பா தான் மட்டும் சொன்னாரு.
ஆ எம்மா எம்மாடி அம்மா, பிரியாணியும் நீயும் தான், ஒன்றும் வேண்டாம்.
போங்கிட்டே இனி நீங்க பயிலும் பக்கமே திரும்பிடக்கூடாது. போன்ல கதை விடுகாளுவோ கதை. கேட்டா ஃப்ரெண்டு மோர பயிலுள்ட்ட என்ன ஃப்ரெண்டு பிடிப்பு போல இவளுக்கு. ஆயிரம் சென்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு, ஆலமரத்து விழுது இத நானி வேறு யாரு. காத்துல
காத்துல தோக போலவே நாப்பத்தாவ பாருங்க.
யாச்சி என்ன இப்ப வந்திருக்கிறிய? இப்பதான் படுக்கலான்னு சோப்பால மண்டைய வச்சே, என்ன விஷயம்?
ஏ பாப்பா ஏட்டி ஏட்டி மூக்கெல்லாம் தடுமம் பிடிச்சிக்கிட்டு தண்ணி தண்ணியா வருவது. யாராவது ஏதாவது மருந்து இருக்குன்னா கொஞ்சம் தாய மூக்கில் தேய்ச்சிட்டு விடுறதுக்கு. எம்மா மூச்சு உடைக்கு களியெல்லாம் உள்ள கிடக்க வரவும் மாட்டுக்கு. பெரிய பொழப்பா இருக்கு ஊட்டி.
நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கிறியா. நானே நாலு நாள் மூக்கடைச்சு போய் தான் கிடக்கேன். இங்க பாருங்க யாச்சி, ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா தந்த மாத்திரையே தந்து தந்து நானூறு ரூபாய் வாங்கிருவாரு. அதுக்கு நம்ம பேசாம கொஞ்சம் சூடாக்கி தண்ணியில மருந்து தூக்கி போட்டு ஆவிய பிடிச்சிட்டு போயிடலாம். நமக்கு அந்த ஆஸ்பத்திரி செலவு நானூறு ரூபாய் இருந்துன்னா வேற ஏதோ சாதனத்தை வாங்கிக்கிடலாம்.
ஆமாட்டி, ஏட்டி பைசாவே இல்லட்டி. பத்ராளி பேசாம நீ நானும் ஒரு பொட்டி கடை போட்டுருமாட்டி.
பொட்டி கடை போட்டா ம் கிழிஞ்சு தொங்கிரும். ரெண்டு பேரும் சேர்ந்து பொட்டி கடை போட்டோன்னு வைக்கோ, வீட்டுல சாதனம் இல்ல, கொசு பத்தி அரிசி பருப்புன்னு அங்கிருந்து அள்ளி பறக்கி இங்க கொண்டு வருவோம். போட்ட பணமெல்லாம் வீட்டுல கிடக்கும். நமக்கு அதெல்லாம் சரிப்படாது. நம்ம இட்லி கடை வைப்போமாச்சி.
இட்லி கடையை மட்டும் என்னட்டி செய்யுதுக்கு? அங்க நமக்கு சோத்துக்கு வழி இல்லைன்னு இருக்க இட்லி எல்லாம் அள்ளி வரைக்கும் தின்னு கடைக்கு நஷ்டமா வந்துக்கா. அது சரிப்படாது. என்ன செய்யறதுக்கு? ஒரே ஒரு பிள்ளைய கண்ணா மண்ணான்னு பெற்று போட்டேன். சவ அவனுக்காக அந்த அறிவு வேணுமா? முளைக்க முன்னாடி வந்திருக்க ஒருத்தியா கூட்டிக்கிட்டு வேண்டாம் வேண்டான்னு சொலப்ப ஆட அடிச்சு சொன்னேன், கேட்டானா? அவளை இழுத்துட்டு மெட்ராஸுக்கு போய் ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு போன் போட்டு சொல்லுங்க. இப்படி இருந்தா எப்படி? ஐயோ கடவுளே. ஏட்டி பேசாம ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கலாம் பட்டி. இந்த ஆம்பளை பிள்ளைய பெற்று வளர்த்து அனுப்பி விடதுக்கு.
பொம்பளை பிள்ளைய பெத்து போட்டு வயிற்றுல கொஞ்சம் தீயே வச்சுக்கிட்டு நடக்கலாம். இப்ப என்னென்னலாம் நடக்குது. கெட்டி கொடுத்தா தொல்லை முடிஞ்சுன்னு நினைச்சா கெட்டி கொடுத்த பிறகுதான் தொல்லையே ஆரம்பிக்குது. அவன் அங்க பிள்ளைய போட்டு அடிக்கானா. எத்தனை பிள்ளைகளை பத்திலாச்சும் மூணு நாலு பிள்ளைகளுவா. நமக்கு இதெல்லாம் சரிப்படுமா? பிள்ளைகள பெத்து போட்டு நம்மளும் பயந்து பயந்து சாவ வரைக்கும் கிடக்க வேண்டியதா. மொட்டாச்சி உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க. மொட்டாச்சி
என்ன ஆச்சி இல்லையா?
எப்பா ஆச்சி இங்க இல்ல. நீங்க அங்க வாங்க, பத்திரத்தை வீட்டுல இருப்பாங்கன்னு நினைச்சேன். வாங்க கூட்டிட்டு போறேன்.
அப்படியாம்மா, சரி சரி வாமா கூட்டிட்டு போமா. எனக்கு இதெல்லாம் தெரியாது பத்துக்கோ.
வாங்க கூட்டிட்டு போறேன். நீங்க ஆச்சிக்கு சொந்தக்காரவியலோ?
ஆமாம்மா, நாங்கெல்லாம் முன்னாடி ஒரு காலத்துல சொந்த சொந்தமா இருந்தோம். ஆச்சிக்கு வயசாயிட்டு எங்க அம்மா வழி சொந்த வர பத்துக்கோ. ஆச்சியை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். பக்கத்துல தான் இங்க தெரிஞ்சவியா இருக்காவன்னு பார்க்க வந்தேன். சரி நம்ம ஆச்சி குடும்பக்கார ஆச்சி இல்ல, அதான் பார்க்கலான்னு பார்த்துட்டு போக வந்தேன்.
சரி சரி சரி, சொந்தமா நீங்க? சரி சரி, நான் கூட ஏதாவது பைசா வாங்குறதுக்கு வந்திருப்பேன்னு நினைச்சேன். யார்கிட்டயாவது கடத்தை வாங்கி வச்சிருவாங்க. நீங்க சொந்தம் தானே? பாவம் ஆச்சி, ஏதாவது கடன் கூட அடைக்க முடிஞ்சா அடைச்சு கொடுங்க. பைசா இல்லாம ஒவ்வொரு தட்டியா கடன் வாங்கிருவாங்க.
அப்படியாம்மா, சரி சரி, நான் ஆச்சிட்டு பேசுதேம்மா. கூட்டிட்டு போறியாங்க?
வாங்கத்தா வாங்க. மண்டை வழுக்கு வழுக்குன்னு இருக்கு. மண்டையில ஒரு பியானி ஈரு ஒண்ணு இல்ல ஆச்சி. போட்டு உயிரை வாங்காதீங்க, எந்திங்க.
ஏட்டி நல்ல பாருட்டி, கடியா கடிக்க விட்டி. அப்ப என்னதான் மண்டையை போட்டு கடிக்குது? வழுக்கு வழுக்குன்னு தான் இருக்கும், ஒரு மயிறு கூட இல்லாம. பின்ன கடிக்கும் இல்ல.
அதுக்கு நான் என்ன ஆச்சி செய்வேன்? கடிக்கும்னு சொல்லிட்டு மண்டையை கொண்டு நீட்டிட்டே ஒரு முடியும் இல்ல, ஒரு பியானும் இல்ல.
பத்திராளியத்தா என்ன மக்கா? எத்த கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தா தருவேல, எங்க அம்மா கேட்டுட்டு வர சொன்னா. அதுக்கே அம்மா அழுத? இல்ல ஐம்பது பைசா கருவேப்பிலை தர வக்கல நான் கிடக்கேன், அதுக்கு என்னத்துக்கு இருந்து முக்குக? இல்லத்தா, வர வழியில அந்த பயக்க எல்லாம் என் மண்டைய வச்சு கிண்டல் பண்ணுனானுவல, அதுக்கு தான் அழுதுட்டு வந்தேன். மொட்டை அடிச்சு விட்டுருக்கா பாருங்க எங்க அம்மா. அப்படி அதுக்கு என்ன செய்ய முடியும்? பின்ன உங்க அம்மைக்காரிக்கு அறிவு அப்படி ஒரு அறிவு. வளர்ந்த பையனுக்கு மண்டைய மொட்டையை போட்டு விட்டுட்டு. சரி ஒண்ணு இல்ல விட்டு போட்டு கருவேப்பிலத்தை எடுத்துட்டு வரேன். எம்மம்மா
வேலை
என்னாச்சு?
வேலை மண்டை ஒரே கடியா கடிக்கவில்லை. இவன் சொல்லுங்க மண்டையில முடி இல்லாம பேனு வராதுங்க. உனக்கு தலையில கடிக்குமா? உனக்கு இந்த ஆட்சியை போல வழுக்குன்னு தானே இருக்குது, கடிக்குவா இப்படி?
சும்மா இருக்கல ஆச்சி, நானே மண்டையில முடி இல்லன்னு வெப்ப இருக்கேன். எரிச்சல் படுத்தாதியோ.
இல்ல என்னத்த கேட்டுட்டேன், நானும் மொட்டை தான் நீயும் மொட்டை தான். மொட்டைக்கு மொட்டை சந்தேகத்தை தீர்த்துக்கிடுவான். அதுக்கு தானே கேட்டேன். பின்ன முடி உள்ளவள்கிட்ட போய் கடிக்குவான்னு கேட்க முடியுமா? ரொம்ப மினுக்குவான் அந்த பையன்.
சும்மா இருக்கல ஆச்சி.
ஏ அம்மா என்ன கோவம் வரும் அந்த காலத்து பிள்ளைகளுக்கு. அந்த காலத்துல என் பிள்ளைகள்லாம் தொடல லேசா கையை வச்சு திருவிட்டா போதும், ஒரு வார்த்தை பேச முக்கோடி போய் இருந்துக்கிடும். இப்போ உங்க முன்னாடி கோவம் அள்ளி உடக்கிட்டு வருவு.
நானே மொட்டை அடிச்ச வெப்ராளத்துல திரியக்கி என்கிட்ட வந்து சந்தேகம் மோரன்னு இருக்க கடுப்புல இவ்விய வேற. ஏல ஏன் மக்கா கருவேப்பில வாடி கரிஞ்சு போயிட்டு பத்துக்கோ. அப்படியே சரி பரவாயில்ல, நான் எங்க அம்மிட்ட போய் சொல்லுதேன். இப்படி வாடி போவன்னு எனக்கு தெரியாது, நான் கடக்குனாங்க நினைச்சேன். இந்த போற வழியில நம்ம அயனார் மாமா இருக்காவி இல்ல, அவிய கடையில வாங்கி நல்ல கொழுந்து கருவேப்பிலைய வச்சிருப்பாவ. சரியா மக்கா? சரிக்கா. யாச்சி யாச்சி உங்க பாக்க யாரோ வந்திருக்காங்க.
யாருடி யாருடி யாட்டி யாரு வந்திருக்கா?
லே மகேஷ், நில்லு நில்லு ஒரு நிமிஷம்.
யாச்சி எப்படி இருச்சி இருக்குதியா? பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு பத்தேலா. எப்படி இருக்குதியா? மெலிஞ்ச மாதிரிலாம் இருக்குதியா?
எது நல்லா இருக்க மாட்டி அப்பம்லாம் எப்படி இருக்கான்? எம்மா அந்த பிள்ளைகளோட காண தவிக்கலப்பா. எது இருக்கலா எப்படி? உங்க அப்பங்காரன் எப்படி இருக்கா? உங்க ஆத்தாக்காரன் எப்படி இருக்கா? சவன் ஒரு கிழவி கடக்காளா இருக்காளா செத்தாளா சின்னாளான்னு ஒருத்தர் ஒரு வார்த்தை கேட்கலாட்டி. எம்மா அந்த பிள்ளைகள நான் கண்ணு மணி போலலாம் பார்த்தேன்.
லே யாம்ல மகேஷ் இப்படி இருக்கா? எப்படி இருக்கு? லேய் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வாடி போயிருக்கு. எல்லாரும் என்னைய மொட்டை மொட்டைன்னு கிண்டல் அடிக்காட்டி எரிச்சலா வருது. மொட்டைய மொட்டைன்னு சொல்லுவாங்க, இல்ல மாங்கொட்டை சொல்லுவாங்க. மொட்டை நல்லா அடிச்சிருக்கா, அதுக்கே எவ்வளவு அழுத? ஏடி சும்மா இருட்டு, எனக்கு அசிங்கமா இருக்கு. சரி சரி கொஞ்சம் இரு, இவி போன அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோம்.
யாச்சி ஊர் பக்கம் வந்து தலைய காட்டலாம்ல ஆச்சி, எவ்வளவு நாள் ஆச்சு பார்த்து. ஏ கொஞ்சம் எட்டி எட்டி வந்தா தானே என் பிள்ளைகளுக்கும் தெரியும்.
காட்டுவாவா ஏட்டி ஒரு கிழவி கடக்காளா செத்தாளா கொண்டாளான்னு பார்க்கறதுக்கு வக்கு கிடையாது. உங்க ஆத்தாவளா என் மடியில போட்டு நான் ஆட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்தேன். பியாதி ஒரு ஒரு போர்டு போட்டு இப்படி ஒரு கிழவி இருக்காளான்னு கேட்டாளாவா? சரி, பிள்ளைகள் எல்லாம் பெரிய பிள்ளைகளா பொண்ணுன்னு இருக்குவா? ஆம்பளை பேர் கண்ணட்டி இவன் நம்ம பத்திராளிட்டி எனக்கு கூட எல்லாம் வலது கை இடது கைன்னு என் பிள்ளை விட்டுட்டு போன பிறகு எல்லாம் இவாதான். ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கா. பிள்ளைல இருக்குன்னா சொல்லிட்டு நல்ல தங்கமான பிள்ளைகிட்ட கட்டி கொடுக்கலாம். நல்ல பாட்டு வராம நல்ல சொல்வ நல்ல தங்க குணமுட்டி இவ்வளவு பிள்ளைய பிள்ளைகளோடும்.
இல்ல ஆச்சி, என் பையன் எட்டாம் கிளாஸ், ஒருத்தன் நாலாம் கிளாஸ் படிக்கா, சின்ன பிள்ளைகள தான்.
அப்படியாட்டி சரி சரி பாரு உட்காரட்டி பத்திராளிக்கு பாரு எட்டியும் சொந்தக்காரிக்கு வருஷாச்சு பார்த்து.
உட்காருங்க, காபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? சோறு திங்குதே, சாப்பிடுதுங்க, ஏதாவது ஏதாவது உட்கார வைங்க.
பரவாயில்ல, வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு வந்தேன். ஆச்சி அப்படியே சுத்தி பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். எங்க அக்கா மாவ ஒருத்தி இங்க சடங்கா இருக்கா, அவளை பார்த்துட்டு போறதுக்கு தான் வந்தேன். சரி பக்கம் தானே உங்களையும் பார்க்க வந்தேன். போமாச்சி, எங்க பாரு லேசா அப்படியே கிராமத்தை பார்த்துட்டு அப்படியே போவோம்.
அப்படியா சரி வா பத்திராளி வாட்டி நம்ம காட்டு பக்கத்துல கூட்டி போய் கொஞ்சம் லேசா காட்டி கொடுத்துட்டு வருவோம் வா. ஏட்டி வாட்டி
வேண்டாச்சி, யாருன்னே தெரியாது. நான் உங்க சொந்தம் தானே, நீங்க போயிட்டாங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
ஏட்டி எனக்கு சொந்த உனக்கு வாட்டி நான் ஒத்தைக்கு போய் அப்படியே என்ன போய் காட்டி கொடுத்துட்டு இருக்கேன். நீ வா மெதுவா அப்படியே நடபோக்கில் நடந்து போய் பார்த்து வயலெல்லாம் காட்டிட்டு வருமுட்டி வாட்டி.
சரி வாங்க வாங்க போவோம்.
வாங்க எல்லாரும் அள்ளி பறக்கிட்டு வாங்க போவோம்.
என் பிள்ளைகளா வெளியில இறங்கி கதவை சாத்திட்டு வாங்க. நான் வரலட்டி, என் மொட்டைய பார்த்து எல்லாரும் கிண்டல் கிண்டலா அடிப்பாங்க. வரல, நீ போயிட்டு வா, நான் வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிடுவேன். நீ வா, நீ என் கூட தானே வர, வா. எவனாவது ஏதாவது சொல்லிட்டு நமக்கு வாய் கிழிச்சு விட்டுருவே, நீ வா. வா, வாரேன் வாரேன்.
ஊர்ல ஏதாவது சம்மந்தம் இருந்தா சொல்லு நாட்டி, நல்ல பிள்ளைகளோட பெற்று போட்டிருக்காட்டி நம்ம குடும்பத்திலே அமைஞ்சினா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா ஆச்சி, ஏதாவது சம்மந்தம் வந்தா கண்டிப்பா சொல்லுதே. அப்புறம் ஊரெல்லாம் நல்லா மாறி போச்சு பத்தியில, சின்ன வயசுல வந்தது.
பாரியாட்டி காட்டு பக்கத்துக்குள்ள போய் பார்ப்போம். அழகாட்ட அணிலு முயல் எல்லாம் இருக்கும், கண்ணுக்கு அழகா இருக்கும், பார்த்துட்டு வருவோம்.
சந்தோஷம், எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லாச்சி, போவோமா? எனக்கும் ஊரை பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி தான் இருக்கு. வாங்க மெதுவா நடந்து போவோம்.
பத்திராளி வரட்டுட்டி.
ஊதா எந்திரிச்சிட்டாவ, வா நம்மளும் கூட போவோம். எங்க போனா தெரியலையே. அண்ணாமலைண்ணே, அண்ணாமலைண்ணே.
என்னம்மா?
என்ன மொட்டாச்சி வந்தவளே, பிள்ளைகளை கூட்டு வயலு பக்கமா வந்தாவ, காட்டுக்கு போறேன்னு சொன்னவ பாத்தேலா?
காட்டுக்குன்னா நேரா போய் வலது பக்கமா போ, அதான் காட்டு வழி, மாத்திக்கிட்டு போயிடாதீங்க.
சரி அண்ணே, சரி சரி சரி. பின்னாடி தான் போயிட்டு இருந்தேன். அங்க ரெண்டு நிமிஷம் பாடு பேசின கேப்ல இங்கே ஓடிட்டாவ. நான் நான் போயிருந்தேன் போயிருந்தேன். சொல்லுதடி.
காட்டு பக்கம் இதுவெல்லாம் போய் என்ன செய்ய போவே? காட்டு பக்கத்துக்குன்னா அங்க காட்டு பக்கம் மோசமான இடம் இல்ல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே அங்க சிங்க நிக்கினாவ, விஷயம் தெரியாத இவளுக்கு. ஏமக்கா என் ராசமலை பண்ணிட்டு ஏமக்கா எனக்கு காது கேட்காம போறா இவள ஏமக்கா அட போயிட்டால சல்லுன்னு எப்படி விஷயம் தெரியாம இருக்காது, கவனமா தான் இருப்பாவ.
யாச்சி என்ன வந்துட்டேன்.
எவ்வளவு நேரம் முட்டி ஏட்டு அந்த காட்டு பக்கமே போய் காட்டி கொடுக்க சொன்னாட்டி வா போவோம். அணிலு முயல் எல்லாம் கிடக்கும், போமா.
காட்டு பக்கமா கற்கலாவுத மோந்தி நேரம் அங்கன போன சரிப்படாத.
போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம்க்கா, ரொம்ப நாள் ஆச்சா ஊரெல்லாம் பார்த்து.
ஆமாட்டி, சின்ன பிள்ளையில பார்த்ததான் இப்ப எவ்வளவு ஆசைப்படுதா, சும்மா எட்டி ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடும் முட்டி.
ம் சரி சரி, அப்ப போங்க, வாரேன் போங்க. லே மகேஷ், காட்டு பக்கமா? ஆமாட்டி, யாராவது ஊஞ்சல்லாம் கெட்டி போட்டிருப்பாவ. ஏதாவது கண்ணு கெட்டிய மாதிரி பொருள் கிடைச்சா எடுத்துட்டு வந்துருவோம். ஐ ஜாலி. ரொம்ப உள்ள வந்துட்டோமோ? யாச்சி யாச்சி யாச்சி,
என்னடி
ரொம்ப உள்ள வந்துட்டோம் போல இருக்காச்சிங்கன்னு உட்காருவோம். கொஞ்சம் உட்கார்ந்துட்டு காத்து வாங்கிட்டு போயிருவோம். அதுக்கு மேல வேண்டாச்சி.
ஏட்டி இல்லட்டி எட்டி பழக்கப்பட்ட ஊரு நம்மளே பயந்து சாவலாமா? இன்னும் தள்ளி போவோம் வா.
ஒண்ணு இல்லக்கா, பயப்படாதீங்க, ஆச்சி இருக்காவல்ல.
வா பச்சுராணி.
எனக்கு காலெல்லாம் வலிக்கு வாச்சி. நீங்க வேணா அங்க போய் பார்த்துட்டு வாங்க. நான் அந்த பிள்ளைல வச்சுக்கிட்டு துணைக்கு கூட உட்கார்ந்துக்கிடுவேன். என் பிள்ளைகள ரொம்ப தூரம் போன மாதிரி இருக்கு, அவிய வழிய காட்டி கொடுத்துட்டு வருவாவ. நம்ம இங்க உட்கார்ந்துக்கிடுவோம். எத்த நம்மளும் போவோம் தான். நீங்க எதுக்கு பிள்ளைங்க வந்தியோ? சும்மா பட்டிக்கிட்டு போவோம் போவோம்னு நிக்க கூடாது. பேசாம உட்காருங்க. காட்டு பக்கத்துல உங்களுக்கு ரொம்ப அசால்ட்டு, கற்கலாவ போகுது. மோந்தி நேரம் சும்மாவே தெருவுல போக கூடாது. இந்த காட்டுக்குள்ள வந்து பேயி பிடிச்சிட்டு போயிடாம பேசாம இங்க உட்காருங்க. எம்மா உட்காருங்க உட்காருங்க. நாம மூணு பேரும் விளையாடுவோம். ஆச்சி வரது வர. எத்தா இங்க பாருங்க, ஊதா. இங்க பாரு செலுப்பி. ஐ எல ஸ்னாப்ல எடு. இது சாதா கேமரால எடுக்கா. ஸ்னாப்ல எடுல. ஏடி அதெல்லாம் எடுக்க மாட்டேன். ஏன் முஜி லிப்டிக்லாம் இருக்கும் டி. இங்க பாருங்க, எத்த சிரிங்க. லேய் வீடியோ ஆன் பண்ணு, வீடியோ. ஏதோ சத்தம்லாம் கேக்குது. சீக்கிரம் சீக்கிரம் எத்தே ஆன் பண்ணிட்டு பேசுங்க. பயமா இருக்கு, சீக்கிரம் போவோம் நம்ம. பிரெண்ட்ஸ், நாங்க காட்டுக்குள்ள வந்திருக்கோம் பிரெண்ட்ஸ். ஆச்சியும் அவிய சொந்தக்காரியலும் உள்ள போய் காரை சுத்தி பார்க்க போயிருக்கோம் பிரெண்ட்ஸ். இங்க பாருங்க, ஊதா லட்சுமிக்கு மவா, அடிச்சு இவன் மகேஷ் கீதாக்க மவ, இன்னும் ரெண்டு பேரும் உள்ள போயிருக்கவ பிரெண்ட்ஸ். எல்லாம் அந்த வீடியோ அனுப்பிடு எனக்கு, ஸ்டேட்டஸ் போடுவோம். எத்த டவர் இல்ல, வீட்ல போய் அனுப்புதே. போவந்த சவுண்ட் எல்லாம் கேட்க பயமா இருக்கு. கொஞ்சம் கழிச்சு போவோம்ல, ஒத்தைக்கு விட்டுட்டு போனாப்புல ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இரு பாப்போம்.
ஐயோ ஏடி ஏடி இங்க பாருங்க டீ, நாங்க தொங்குகோம் அந்த இடத்துல.
மழை வந்தா எவ்வளவு அழகா இருக்கும். ஏதோ சத்தம் கேக்குதா?
ஏன் பியாகி எடுப்பாள் வேலை சொன்னால் வேலை ஏன் பச்சுராணி?
ஆமா, சவுண்ட் கேக்குது. ஆச்சியா மொட்டாச்சி. ஐயோ, எல்லாரும் பேசாம இருங்க, அமைதியா இருங்க. ஐயோ ஐயோ கடவுளே,
ஏடி ஏன் பியாகி எடுப்பாள் வேலை சொன்னா கேட்டாள் வேலை. ஏடி ஏடி பச்சுராணி ஏடி எல்லாரும் எங்க டீ பண்ணியா காப்பாத்துங்க டீ.
போவாதியோ, போவாதியோ. என் பிள்ளைகள என்னாச்சுன்னு தெரியல. பிள்ளைகள கொஞ்சம் இருங்க, பார்த்துட்டு வரேன்.